வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர், ரேடியன் IAS academy. So இப்போ கவர்மெண்ட் ஒரு ஜிஓ போட்டிருந்தாங்க. அந்த பிஎஸ்டிஎம்ல இருக்கக்கூடிய சில விதிகளை திருத்தி முக்கியமான ஒரு விதியான முக்கியமாக தளர்த்த வேண்டியதை பண்ணலை. என்ன அப்படின்னா, தனித்தேர்வர்களை வந்து கன்சிடர் பண்ணலை. தனித்தேர்வர்கள் அதாவது பத்தாவதோ பன்னெண்டாவதோ இந்த தனியாக எழுதியிருப்பாங்கல்ல ஸ்கூலுக்கு போகாமல், அவங்கள வந்து PSTM அவங்க கொடுக்கல, அவங்களுக்கு அவங்களுக்கு PSTM இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ஸில் படித்து அவங்களுக்கு PSTM உண்டு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ காலேஜில் PSTM உண்டு அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலையும் PSTM, இந்த PSTM பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க யார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏழை தேர்வர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், இவங்களை போலவங்க தான் படிக்கிறாங்க. இப்போ நான் படித்த பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்லி கொஞ்சம் முஸ்லீம் பாப்புலேஷனும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போது அந்த முஸ்லீம் பெண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாவது ஒன்பதாவது வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டெல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து தனித்தேர்வர்களாக தான் எழுதுறவங்க, படிக்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. ஸோ இந்த தனித்தேர்வர்களுக்கு கட்டாயம் இதில் இடஒதுக்கீடுல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் விருப்பம் உள்ளவர்கள், ஏன்னா நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் கேஸ் போடுறாங்களோ அவங்கள மட்டும்தான். இப்போ ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த் டுவெல்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் அது அலௌடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தனித்தேர்வர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா தான் அது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஸோ அதனால் அந்த தனித்தேர்வர்கள் உங்களுக்கு வந்து PSTM மற்றதெல்லாம் படிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த தனித்தேர்வு அப்படிங்கிறதுனால PSTM இல்லாமல் இருக்கிறவங்க வந்து ஸோ இந்த எண்ணுக்கு ஒரு WhatsApp message போடுங்க. இந்த மாதிரி நான் வந்து தனித்தேர்வர், நான் வந்து அந்த கேஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கிற விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ அந்த நிறைய நிறைய பேர் சேர்ந்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த தொகையும் கம்மியாக ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த இவங்க யார் ஃபைல் பண்ண போகிறாங்களோ அவங்க அந்த லாயர் உங்கள் நம்பர் அனுப்புகிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு பேசிவிட்டு உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இது வந்து தனித்தேர்வர்களுக்கு தனித்தேர்வர்களுக்கு PSTM வேணும் அப்படிங்கிறவங்க, அதில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இதை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த நம்பரை வந்து இந்த நம்பருக்கு ஒரு WhatsApp message அனுப்புங்க, ப்ரைவேட் PSTM அப்படின்னு அனுப்புங்க. நன்றி.